Welcome to Balamurugan real estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனல் புதுசாக வரமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. இப்போ பார்க்க போகிற லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு ஏக்கரா தொண்ணூறு சென்ட் ஒன்று செம்மண் பூமி சேலுக்கு வந்திருக்குதுங்க. ரெண்டு ஏக்கரா தொண்ணூறு சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல் தார் ரோடு பேஸுங்க. மொத்தம் எழுநூறு அடி தார் ரோடு பேஸுங்க. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி பூமிங்க. பூமி பார்த்திங்கன்னா தார் ரோடு மட்டத்துக்கே பூமி இருக்குங்க. சமசதுரமான பூமிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா Palladam to Udumalai main road, Senjeriputhur. செஞ்சேரிப்புத்தூர்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. குண்டடத்துலேருந்து வந்தோம்னாலும் ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் தான் வருங்க. நல்லா சூப்பரான செம்மண் பூமிங்க. வாஸ்து முறைப்படி இருக்குதுங்க. பிஏபி பாசனம் இந்த பூமிக்கு இருக்குங்க. சுற்றியுமே டைமண்ட் பென்சிங் போட்டு வச்சுருக்காங்க. ரெண்டு ஏக்கரா தொண்ணூறு சென்ட்டுக்குங்க. நம்மளுக்கு எந்த செலவுமே இல்லைங்க. பாருங்க, ஃபுல்லாக ஃபென்சிங் பண்ணி கேட்டெல்லாம் போட்டு சூப்பராக வச்சுருக்குறாங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. வில்லேஜுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. பாருங்கள், சுற்றிலையுமே தோப்புங்க. தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையும் இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. மானூர் பாளையங்கிற ஒரு வில்லேஜுக்கு இந்த பூமி பக்கத்தில் வருமுங்க. மானூர் பாளையத்துலேருந்து வந்தோம்னா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் வருமுங்க. சூப்பரான செம்மண் பூமிங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் ரெண்டு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டுங்க. நம்ம பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி வேணாலும் பிரித்து வாங்கிக்கலாங்க. இல்லை ரெண்டு பேர் சேர்ந்து மொத்தமாக வேணாலும் இந்த பூமியை வாங்கிக்கலாமுங்க. பஸ் ரூட் மேலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது எட்நூற்றி நாற்பத்தி நாலு இரநூத்தி எழுபத்தேழு. நன்றி, வணக்கம்ங்க.